பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும் போது திருமறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். மலையார் மிடரா மழுவால் உடையாய் உளையார் கரவா உமையால் கனவா விலவாகும் வெண்ணாவலின் மேவிய எம் அழகா எனும் ஆயிழையால் அவனே. திருவாசகம். கிஞ்சுக வாய் அம்சுகமே கேடியில் பெருந்துறை கோன் மஞ்சன் மருவு மலை பகராய் நெஞ்சத்து இருளகல வாழ்வீசி இன்பு அமரும் முத்தி அருளும் மலை என்பது கான் ஆய்ந்து. திருவிசைப்பா. தனிப்பெருந்தாமே முழு துறப்பிறப்பின் தளிர் இறப்போ இலையுதிர்வு என்றால் நினைப்பரும் தம்பார் சேரல் இன்றேனும் நெஞ்சிடிந்து உருகுவதென்னோ சுனை பெருங்கலங்கர் பொய்கையாய் கழுநீர் குழல் மாளிகை சுடர் வீசும் என்னை பெருமனஞ்சை இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேசரத்து இவர்க்கே. திருப்பல்லாண்டு. தாதையை தாள் அறவீசிய சண்டிக்கு அவ் அண்டத்தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் கோணகமும் அருளி ஜோதி மணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். தூய வெந்நீரு துதைந்த பொன்மேனியும் தாழ்வடமும் தாயகன் சேபடி தைவரும் சிந்தையும் நைந்துருகி பாய்வது போல் அன்பு நீர் பொலிகண்ணும் பதிக செஞ்சொல் மேய செவ்வாயும் உடையார் புகுந்தினர் வீதி உள்ளே. சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமறைகள் ஓதுவது பாடுவது எளிதாக செய்யக்கூடிய சிவபுண்ணியமாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி படித்து பயன்பெற வேண்டுகிறேன். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.